காலைதோறும் புதியவை, சாதனையில் பெரியவன். செப்டம்பர் 7. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏசாயா 60:22. 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி டைட்டானிக் என்ற கப்பல் 1800க்கும் அதிகமான பயணிகளுடன் தனது முதல் பயணத்தை தொடங்கி 2 நாட்களுக்குள் ஒரு கனவாக மறைந்து போனது என்பதும், பயணத்தை தொடங்கினவர்களில் 675 பேர் மட்டுமே உயிருடன் கரை சேர்ந்தனர் என்பதும் நாம் அறிந்ததே. அந்த நாட்களின் பிரம்மாண்டமாக டைட்டானிக் கருதப்பட்டது. அந்த காலத்தின் மிக உயர்ந்த கட்டிடத்தின் உயரத்தை விடவும் நீளமாக கட்டப்பட்டிருந்ததால் அதை மனிதனின் கையால் உருவாக்கப்பட்ட உலகின் முதல் இராட்சத அமைப்பு என்றும் மூழ்கடிக்கப்படாத கப்பல் என்றும் கருதப்பட்டது. அதே ஆண்டு SS Medina என்று அழைக்கப்பட்ட மிக சிறிய சரக்கு கப்பல் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. டைட்டானிக்கின் பிரம்மாண்டம் அதனிடம் இல்லை. அது மூழ்கடிக்கப்பட முடியாத கப்பல் என்ற பெருமையை பெறவில்லை. அது பல ஆண்டுகளாக நியூயார்க் பட்டணத்திற்கும் டெக்சாஸ் மாகாணத்திற்கும் இடையே வெங்காயங்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது. அது மூழ்க மறுத்தது. இரண்டாம் உலகப் போரின் போது இராணுவ வீரர்களை சுமந்து செல்லும் இராணுவ கப்பலாக செயல்பட்டது. அது மூழ்க மறுத்தது. ஒரு யுத்தத்தில் அதனுடன் சேர்ந்து புறப்பட்ட கப்பல்களில் SS Medina மட்டுமே துறைமுகம் அடைந்தது. மூழ்க மறுத்தது. யுத்தத்திற்கு பின் அது கழிவுப் பொருளாக விற்கப்பட்டது. அதை வாங்கின நிறுவனம் அந்த கப்பலை மீண்டும் புதுப்பித்து உல்லாச பயணிகள் கப்பலாக உருவாக்கி ரோமா என்ற பெயரிட்டனர். அது மூழ்க மறுத்தது. அதன் பின் மீண்டும் அதை கழிவுப் பொருளாக வாங்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு MV Dallas என்ற பெயரில் மீண்டும் தன் பயணத்தை தொடங்கியது. மூழ்க மறுத்தது. 1978 முதல் 90 நாடுகளுக்கு பயணித்து 450 துறைமுகங்களை சந்தித்து 2 கோடி பயணிகளை பாதுகாப்பாக சுமந்து சென்றுள்ளது. இக்கப்பல் மூலமாக அநேகருடைய வாழ்க்கை மாறியிருக்கிறது. அநேகர் கிறிஸ்துவண்டை வழிநடத்தப்பட ஊழியத்திற்கு பயன்பட்டிருக்கிறது. மூழ்க மறுத்தது. தனது 95 வயதில் அது ஓய்வு பெற்றது. டைட்டானிக் போன்ற கப்பல்கள் தலைப்புச் செய்திகளில் இடம்பெறலாம். ஆனால் SS Medina போன்ற கப்பல்கள்தான் சரித்திரத்தில் இடம்பெறும். டைட்டானிக் போன்ற கப்பல்கள் பிரம்மாண்ட அமைப்பை பெற்றிருக்கலாம். ஆனால் SS Medina போன்ற கப்பல்கள்தான் பிரம்மாண்ட பணிகளை செய்ய முடியும். நீங்கள் சிறியவரா? சோர்ந்து போக வேண்டாம். தேவன் உங்களை கொண்டு பிரம்மாண்ட சரித்திரத்தை படைக்க முடியும். நீங்கள் யார்?
சிறியவரா பெரியவரா? பெரியவைகளை சாதிக்கும் சிறியவராய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஜெபம். பிதாவே, சிறியவர்களான எங்களை தெரிந்தெடுத்து பெரியவர்களாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.